ranipet மாவட்டம் கடப்பேரி ஊராட்சியில் நடைபெற்ற ஊரக பகுதிகளுக்கான மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமை அமைச்சர் ஆர் காந்தி கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். தமிழகம் முழுவதும் நகர் பகுதிகளில் வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டு வரும் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமை ஊரக பகுதிகளிலும் செயல்படுத்த முதல்வர் மு.க. ஸ்டாலின் உத்தரவிட்டார். இதன்படி தருமபுரி மாவட்டம் பாளையம்புதூர் அரசு மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் இந்த திட்டத்தை முதல்வர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். இதேபோல் ranipet மாவட்டம் வாலாஜாபேட்டை அடுத்த கடப்பேரி ஊராட்சி பகுதியில் உள்ள ஒன்றிய நடுநிலைப்பள்ளி வளாகத்தில் ஊரக பகுதிகளுக்கான மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட கிராம பொதுமக்களுக்கு தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல்துறை அமைச்சர் ஆர் காந்தி தலைமையேற்று மாபெரும் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். மேலும் முகாமில் எரிசக்தி துறை, வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை, ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறை, கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறை, வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை, காவல்துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை, ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை உள்ளிட்ட 15 துறைகளின் மூலம் பொதுமக்களின் வசிப்பிடங்களுக்கு சென்று சிறப்பு முகாம் மூலமாக கிராம பொதுமக்கள் தங்கள் குறைகளை உடனுக்குடன் நிவர்த்தி செய்து பயன்பெறலாம் என தெரிவிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியின் போது மாவட்ட ஆட்சியர் வளர்மதி, ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் JL Eswarappan மற்றும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஊராட்சி பிரதிநிதிகள், கிராம பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.